சீதனம் உலமாக்கள்கிட்ட நீங்க கேளுங்கோ, சீதனத்தை நீங்க வாங்கி சீதனத்துல வாழ்றீங்க. ஆனா நீங்க இப்போ ஒளியா மாறி இருக்கிறீங்க. ஆனா உங்களோட முழு அடிப்படையும் மனுஷிட சொத்து தான். நீங்க மாமாவை கஷ்டப்படுத்தி வாங்கின சொத்து. இன்றைக்கு இந்த சீதனத்துடைய தொல்லைய எவ்வளவும் பேசலும் பயங்கரமாக தலைவிரிச்சாடுற. ஆனா தெரியா ஏன் எங்கட குடும்பம் கௌரவங்களுக்கு இடையில நாங்க அதை மதிப்பு பேணிக் கொள்றோம். ஆனா இந்த சீதனத்தால எத்தனை குமர்கள், எத்தனை வயது வந்த பிள்ளைகள் கண்ணீர் வடிக்கிறாங்க என்ற செய்தி அது தெரியா? ஏன் நாங்க சீதனத்தை வாங்கி நாங்க நல்ல அழகான வாகனத்துல அழகான வீட்டுக்குள்ள இருக்கும் பொழுது ஏழைகளுடைய நிலைமை எனக்கு தெரியாது, ஏழைகளுடைய கண்ணீர் தெரியாது. இந்த சீதன தொல்லையால எவ்வளவு அவதிப்படுறாங்க. நான் சொல்றேன், ரமதான் மாசம் ஆரம்பிச்சு 4வது நாள் என் வீட்டுக்கு ஒரு குடும்பம் வந்து அழுகுறார்கள் மனுஷிக்கிட்ட. கொஞ்சம் என் மூத்த மகளிட கல்யாணத்தை நாங்க எடுத்தோம். கடன் பட்டு குறைஞ்ச பட்சம் ஒரு 6 பவுனுக்கு நகை போட்டும் பொறினுக்கு போறல என்று சொல்லித்தான் இந்த நிக்காகம் நடந்துச்சு. ஏண்ட மருமகன் நாங்க கொடுத்த 2 லட்சம் சீதனத்தையும் எடுத்துக்கொண்டு மனுஷிட முழு நகையையும் எடுத்துக்கொண்டு இப்ப பொறின்ல போய்த்து வாழ்றார்.
HardoffTrading.
பாருங்க ஏண்ட மகளுடைய அவதி. ஒரு மாசம் குடும்ப வாழ்க்கை ஒழுங்கா நடத்தி கொள்ளல, வாழ்க்கையும் இல்ல, பணமும் இல்ல. இப்ப இவருடைய நோக்கம் என்ன? மனுஷனுடைய சொத்தை எடுத்து வாழணும். இன்றைக்கு கல்யாணம் முடிச்ச 2 மாசம் 1 மாசம் இல்ல, நீங்க இந்த பேங்குகளை போய்த்து கேளுங்க, இந்த புது மாப்பிளமார் என்ன செய்யறா, இந்த மனைவியுடைய நகையை கொண்டு போய் ஈடு வைக்கிற அல்லது பேங்குல விற்கிற. இந்த அவதிகள். அந்த பெண்மணி சொல்றா, 2வது மகளோட கல்யாணம் வருகுது, நோம்பு முடிஞ்சு 6-7வது நாளையில எப்படியோ கல்யாணம், எங்களுக்கு நகை கொடுக்கறதுக்கு வசதி இல்லை. அதை சொல்லி போட்டு அழுது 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 அவனோட அழுகையை கட்டுப்படுத்துற அந்த தாய் ஒரு குமரு புள்ளைய பெற்றுட்டு எவ்வளவு அவதிப்படுகிறாள். ஏன் சீதன தொல்ல, நகை கொடுக்கணுமே. இந்த சீதனத்துக்கு ஜகாத்து சேர்த்து நகையை வாங்கி கொடுக்கலுமா? இந்த முசீபத்துக்கு ஜகாத்து பணத்தை கொடுக்கலுமா? கண்ணியமான சகோதரர்களே, இந்த சீதனத்துடைய தொல்லை நீங்க நல்லா யோசனை பண்ணுங்க. சீதனத்தோடு சம்பந்தப்பட்டாக்கள் உங்களோட பகுதியில் இருக்கிற உலமாக்கள் கிட்ட போய் ஏண்ட சொத்துடைய நிலைமை என்ன, இதுக்குள்ள ஃபத்வா என்னான்னு கேளுங்க. கண்ணியமானவர்களே, நாங்க இந்த சீதனம் இது தலைவிரிச்சு ஆடுற முசீபத். ஆனா எங்களுக்கு இன்றைக்கு அதெல்லாம் டீசென்ட் ஆகிட்ட, கொஞ்சம் பெருமையாக ஆகிட்டு.
நாளைக்கு எந்த மகள் தானே வாழ போற, இதெல்லாம் பகிரங்கப்படுத்தி நாங்க கொஞ்சம் அப்படி இப்படி பேசுறதை விட எல்லாம் ரகசியமாக முடிச்சு கொள்வோம். இதை பேசினா பாவம், அல்லாஹ் பாதுகாக்கும். இதுதான் நான் சொல்றேன், எனக்காக பேசுறேன் நான். இதுதான் எங்கள்கிட்ட வரணும்.